Hi students, welcome to Muppadai Training Academy. SI Ultimate அடுத்த சீரியஸ் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதில் ஒவ்வொரு டாபிக் வைஸ் நான் போன கிளாஸ் சொல்லியிருந்தேன். இந்தியாவில் வந்து ஏற்பட்ட கலகங்கள், நிர்வாகம், ஓகேங்களா? கலகம்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த 1857 ரிவோல்ட்டுக்கு முன்னாடி நடந்த கலகங்களில் இது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிர்வாகம், பிரிட்டிஷோடைய நிர்வாகத்தை பற்றியும் நம்ம பார்க்குறோம் சொல்லியிருந்தோம். அதுதான் இன்னைக்கு கொஸ்டின்ஸ் இருக்க போகுது. ஓகேங்களா? இப்போ எப்பவும் போல வீடியோவுக்கு முன்னாடி ஒரு இயர் சொல்லுவோம். அந்த இயர் சம்மந்தமான என்ன இன்சிடென்ட் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணணும். ஓகேங்களா? அவங்களுக்கு அதுக்கான இன்னைக்கான இயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1875. ஓகேங்களா? இந்த இயர்ல என்ன விஷயங்கள் நடந்தது அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? பார்க்கலாமா? ரைட், ஃபர்ஸ்ட் கொஸ்டின் கிளர்ச்சிகளை பத்தி பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ஒரு 4 கிளர்ச்சி கொடுத்துருக்காங்க. அந்த 4 கிளர்ச்சி நடந்த ஊரை வந்து மாத்தி மாத்தி கொடுத்துருக்காங்க, மேட்ச் பண்ணணும். ஓகேங்களா? கிளர்ச்சிங்கிறது வந்து அது விவசாயிகள் நடத்துகிற கிளர்ச்சியா இருக்கலாம். ஓகேங்களா? பழங்குடியின மக்கள் இருப்பாங்க, ட்ரைபல் பீப்புள், ஆதிவாசிகள், காட்டுவாசி இருப்பாங்கல்ல, அவங்க தான் நடத்துகிற கிளர்ச்சியா இருக்கலாம். விவசாயிகள் நடத்தின கிளர்ச்சி, அதான் அது சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா மக்கள், பொதுமக்களாக இறங்கி கிளர்ச்சி பண்ணுவாங்க, அதுவாக இருக்கலாம். ஒரு தலைவனுக்கு கீழே, ஃபார் எக்ஸாம்பிள் காந்தி கீழே, சர்தார் வல்லபாய் பட்டேல் கீழே, தமிழ்நாட்டில் ராஜாஜி கீழே, இதெல்லாம் ஒரு போராட்டம் பிளஸ் கிளர்ச்சியாக கூட சொல்லிக்கலாம். ஓகே, அப்படி பார்க்கும்போது மாப்ளா கிளர்ச்சி, பர்தோலி கிளர்ச்சி, இண்டிகோ கிளர்ச்சி, சம்பரான் சத்தியாகிரகம். ஓகேங்களா? பர்தோலி சத்தியாகிரகம், இந்த ரெண்டுமே சத்தியாகிரகம், இது மட்டும் ரெண்டு கிளர்ச்சி, எழுச்சி கிளர்ச்சி தான் ஒன்று. இல்ல மாப்பிளாங்கிறது என்ன சார்? பின்னாடி ஒரு கொஸ்டின் வரும், இப்போ நான் சொல்லிடுறேன். மாப்பிளாங்கிறது வந்து பாத்தீங்கன்னா பேரே எப்படி இருக்குது, மாப்பிள்ளை இப்படி கூப்பிடுற மாதிரி இருக்கா? உண்மையாவே இவங்களை மாப்பிள்ளைன்னு கூப்பிடுவாங்க. யாருன்னா கேரளாவில் இருக்கக்கூடிய முஸ்லீம் மக்களை. கேரளாவில் அந்த காலத்துல இருந்தே முஸ்லீம் இருப்பாங்க. இந்தியாவிலே முதன் முதலாக கேரளாவில் தான் ஒரு மசூதியே கட்டப்பட்டது. முதல் மசூதி கேரளாவில் தான். இப்போ அந்த காலத்துல அரபு மக்கள் வந்து வணிகம் செய்வதற்காக வந்து கேரளாவிலே செட்டில் ஆகி கேரளாவிலே கல்யாணம் பண்ணி என்ன பண்ணுவாங்க, கேரளாவுடைய கலாச்சார மக்களை கல்யாணம் பண்ணி இருப்பாங்க. அதனால வெளியூர்ல இருந்து வந்து நம்ம சொந்த ஊர்ல நம்ம பொண்ணு கல்யாணம் பண்ணனால அங்க கேரளா மக்கள் எல்லாருமே அந்த முஸ்லீம் மக்களை மாப்பிளா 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 அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. அப்போ அவங்க எல்லாருமே நிறைய கவுண்டிங் ஆக ஆக அவங்க எல்லாரும் சேர்ந்து 1920களில் விவசாயம் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்படி விவசாயம் பண்ணும்போது முஸ்லீம் விவசாயிகளுக்கும் ஹிந்து ஜமீன்தார்களுக்கும் இடைப்பட்ட ஏற்பட்ட சண்டைக்கு பெயர் தான் மாப்பிளா கிளர்ச்சி. அப்போ ஊர் எந்த ஊர் சொல்லிட்டேன், கேரளா சொல்லிட்டேன். அப்போ கேரளா சம்பந்தமா எந்த ஊர் இருக்கு பாருங்க, குஜராத், பீகார், வங்காளம், மலபார். மலபார்னாலே கேரளா முடிஞ்சு போச்சு. அப்போ நேராக தான் மேட்சா இருக்கு, 1. ரைட்டா? அடுத்து பர்தோலி சத்தியாகிரகம் ரொம்ப ஃபேமஸ் ஆனது. இது வந்து யாரு தலைமை தாங்குவா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர் தான் தலைமை தாங்குவார். ஓகேங்களா? அப்போ அவர் வந்து சர்தார் வல்லபாய் பட்டேல்னாலே ஒரே ஊர் தான் குஜராத். ஓகேங்களா? 4. ரைட். அடுத்து இண்டிகோ கிளர்ச்சி நம்ம படிச்சிருப்போம். இண்டிகோ கிளர்ச்சிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இண்டிகோ செடி ஒன்று இருக்கும். அதை கட்டாயமா பிரிட்டிஷ்காரன் சொல்றான், எல்லாரும் உங்க நிலத்துல கட்டாயமா ஒரு பங்கு நிலத்துல வந்து அதை பயிரிடணும், பயிரிட்டு எங்கிட்ட கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. இது நார்மலான விஷயம் தான். ஆனா அந்த செடியை பயிரிட்டா நிலம் மலட்டுத்தன்மை ஆயிரும். ஓகே, அந்த நிலத்துல வேற எந்த செடியையும் விளைவிக்க முடியாது. அதே மாதிரி அந்த செடியை விளைவிச்சு அதுக்கு போதிய வருமானம் விவசாயி கிடைக்கல. அதனால போராட்டம் பண்ணாங்க பிரிட்டிஷ் விசஸ் இந்திய மக்கள். இந்திய கிளர்ச்சி பீகார்ல. ஓகேங்களா? அடுத்து சாரி பீகார்ல அப்ப வங்காளம், இந்திய கிளர்ச்சி வங்காளம். அடுத்து பாத்தீங்கன்னா சம்பரான் சத்தியாகிரகம். ஓகேங்களா? சம்பரான் சத்தியாகிரகத்திலையும் இதே மாதிரியான அவுரி செடி ப்ராப்ளம் தான். ஓகே, இண்டிகோ செடி மாதிரி ஒரு அவுரி செடி ப்ராப்ளம் தான். சம்பரான்னாலே ஊர் எங்க இருக்குது அப்படின்னா பீகார்ல இருக்கு. ஓகேங்களா? இப்போ மேட்ச் பண்ணா 1 4 2 3. ஓகேங்களா? ஆப்ஷன் எங்க இருக்கு பாருங்க, 1 4 2 3 ஆப்ஷன் ஏலே இருக்கு. ஓகேங்களா? முடிஞ்சதா? அப்போ எது எது எந்த ஊரு, ஒவ்வொரு கிளர்ச்சிக்கும் பேக்ரவுண்ட் கதை இருக்கும். அந்த கதையை படிச்சுக்கிட்டீங்கன்னா எந்த ஊருன்னு மறக்காது. இப்போ சம்பரான் சத்தியாகிரகம் எதுக்கு ஃபேமஸ்? காந்தியோடைய முதல் சத்தியாகிரகம் அதுதான். ஓகேங்களா? அதனால ஃபேமஸ் பீகார்ல இருக்குது. ஓகே, அடுத்து மேட்ச் the ஃபாலோயிங்ல திருப்பியும் கிளர்ச்சிகள் இங்க ஊரு கேட்கல, வருஷம் கேட்கிறாங்க. ஓகே, எப்பவுமே நான் சொல்ற மாதிரி கிளர்ச்சியில மூணு விஷயம் படிக்கணும். ஒண்ணு, அந்த கிளர்ச்சி ஏன் ஏற்பட்டது, அந்த கிளர்ச்சி எங்க நடந்தது, அடுத்து அந்த கிளர்ச்சி பார்த்துக்கிட்டீங்கன்னா எந்த வருஷம் நடந்தது, இந்த மூணு விஷயம் படிக்கணும். அப்படி பார்க்கும்போது இப்போ இதுல ரொம்ப ஈஸியானது பாருங்க. நம்ம இப்பதான் பார்த்தோம் பர்தோலி சத்தியாகிரகம். பர்தோலி சத்தியாகிரகம் சர்தார் வல்லபாய் பட்டேல் பண்ணாரு சொல்லிட்டேன், இப்பதான் சொன்னேன். அப்ப அதை வச்சு நீ யோசிச்சு பாருங்க, சர்தார் வல்லபாய் பட்டேல் எப்போ வாழ்ந்தாரு? காந்தி நேரு இருக்கும்போது வாழ்ந்தாரு. அப்போ காந்தி நேருல விடுதலை போராட்டத்தில் எப்போ தீவிரமா கலந்துக்கிட்டாங்க? 1915-20க்கு அப்புறம். அப்போ அப்படி ஆப்ஷன் பார்க்கும்போது ஒரு ஆப்ஷன் தான் இருக்குது, ஈஸியா மேட்ச் பண்ணலாம். ஓகே, புரியுதா? லாஜிக்கா திங்க் பண்ணுங்க, ஹிஸ்டரி தான் ஈஸி, அது பொறுத்து விஷயம் ரொம்ப ஈஸி. இப்போ பர்தோலி சத்தியாகிரகம் 1929-30 மேட்ச் பண்ணிக்கோங்க. அடுத்து ஈஸியானது என்ன சொல்றேன் அப்படின்னா இந்த டெக்கான் கலவரம். ஓகேங்களா? ரொம்ப முக்கியமானது டெக்கான் கலவரம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1975 நடைபெறும். ஓகேங்களா? டெக்கான் தக்காணத்தில் ஏற்பட்ட கலவரங்கள் 1975. ஓகேங்களா? அடுத்து பார்த்துக்கிட்டீங்கன்னா நம்ம பப்னா எழுச்சி. ஓகே, பப்னா ரிவோல்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது பார்த்துக்கிட்டீங்கன்னா 1973 சாரி 1873-76 நடைபெறும். ஓகேங்களா? 4. லாஸ்டா கோல் எழுச்சி எப்போ நடைபெறும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1831-32 நடைபெறும். ஓகேங்களா? பார்க்கும்போது 4123 4123 ஆப்ஷன் சி. ஓகேங்களா? அங்க கிளர்ச்சிகள் கிளர்ச்சி நடைபெற்ற இடம் படிச்சோம், இங்க கிளர்ச்சிகள் கிளர்ச்சி நடைபெற்ற வருடங்களை படிச்சோம். ஓகேங்களா? அடுத்து த சென்ட் பிரான்சிஸ் சர்ச்சு. ஓகேங்களா? புனித பிரான்சிஸ் ஆலயம் எங்கு அமைந்துள்ளது அப்படின்னு கேட்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ ஆலயமா இருக்கட்டும் கோட்டைகளா இருக்கட்டும் எப்பவுமே எது எது எந்தெந்த லொக்கேஷன்ல அமைஞ்சிருக்கு, அந்த கோட்டைகளுடைய பேக்ரவுண்ட் என்ன தெரிஞ்சுக்கணும். ஒரு சில கோட்டைகளை பிரிட்டிஷ் கட்டியிருப்பாங்க, ஒரு சில கோட்டைகளை பிரெஞ்சு கட்டியிருப்பாங்க, ஒரு சில கோட்டைகளை வந்து போர்ச்சுகீசியர் டச்சுக்காரர் கட்டியிருப்பாங்க. அப்படி பார்க்கும்போது இங்க கேட்கக்கூடிய கோட்டை எங்க இருக்குதான் கேட்கிறாங்க. ஓகேங்களா? பிரான்சிஸ் அப்படிங்கிற ஆலயம்னாலே கண்ணை மூடிட்டு போட்டுறணும், கொச்சின் தான். ஓகேங்களா? நம்ம ஊர்ல என்ன இருக்கு? ஜார்ஜ் கோட்டை இருக்கு. ஓகேங்களா? நம்ம ஊர்ல ஜார்ஜ் கோட்டைன்னு சொல்லுவாங்க. கல்கத்தா கொடுக்குற ஆப்ஷன் கல்கத்தால வந்து வில்லியம் கோட்டை இருக்கும். ஓகேங்களா? பாண்டிச்சேரியில பார்த்துக்கிட்டீங்கன்னா நமக்கு வந்து பிரெஞ்சுக்காரங்க கட்டின கோட்டை இருக்கும். ஓகேங்களா? பிராங்கோசிஸ் கோட்டை இருக்கும். ஓகேங்களா? ரைட். எனிவே, அப்போ இந்த பிரான்சிஸ் ஆலயம் வந்து கொச்சியில இருக்கு. யார் இந்த ஆலயம் கட்டினது அப்படின்னா போர்ச்சுகீசியர் கட்டியிருப்பாங்க. யார் கட்டியிருப்பாங்க? போர்ச்சுகீசியர்கள் கட்டியதுதான் இந்த பிரான்சிஸ் ஆலயம். ஓகேங்களா? ரைட். அடுத்து சத்யேந்திரநாத் தாகூர் எந்த ஆண்டு ஐசிஎஸ் தேர்ச்சி பெற்றார்? என்ன சார் ஐசிஎஸ் எக்ஸாம்னா என்ன? பிசி எக்ஸாம், SI எக்ஸாம் மாதிரி அது ஒரு எக்ஸாம். இப்போ எப்படி ஐஏஎஸ் ஐபிஎஸ் படிக்கிறாங்களா? யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் நடத்தக்கூடிய சிவில் சர்வீஸ் எக்ஸாம் இந்தியாவிலே இருக்க ரொம்ப கஷ்டமான எக்ஸாம்னா அதுதான் சொல்றாங்க. அப்போ அந்த எக்ஸாமை பிரிட்டிஷ் காலத்தில் நடத்திருக்காங்க, பேரு மட்டும் வேற, அவ்வளவுதான். ஐசிஎஸ் எக்ஸாம் சொல்லுவாங்க. இப்போ தொடக்கத்துல இந்த ஐசிஎஸ் எக்ஸாம் எழுதுவதற்கு இந்தியர்களுக்கு அனுமதி உண்டு. ஆனா இன்டைரக்டா அவங்கள தடுப்பாங்க. எப்படி தடுப்பாங்க? ரொம்ப கம்மியான ஏஜ் வச்சிருப்பாங்க. எப்படி? இப்போ பிசிஎஸ்ஐ தான் எழுதுனீங்கன்னா என்ன, ஒரு 23 வயசு 25 வயசு. எஸ்ஐ தான் எழுதுனா ஒரு 30 வயசு 29 வயசு தான் மேக்சிமம் வயசே ஃபிக்ஸ் பண்றாங்க. ஓகேன்னு சொல்லலாம். ஆனா இங்க ஐசிஎஸ் எக்ஸாம் எழுதுவதற்கு மேக்சிமம் வயது 19 20 இப்படி ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. இது என்ன ப்ராப்ளம்னா அந்த எக்ஸாம் இங்கிலீஷ்ல மட்டும்தான் நடக்கும், லண்டன்ல மட்டும்தான் நடக்கும். அப்போ இப்படி இருக்க வேலையில நம்ம ஊர்ல நம்ம இங்க பிறந்த மக்கள் இங்கிலீஷை படிக்கிறதே பெரும்பாடு, படிப்பு படிக்கிறதே பெரும்பாடு. அதுல ஒரு மேல்தட்டு மக்கள் மட்டும்தான் இங்கிலீஷை படிப்பாங்க. அவங்க இங்கிலீஷை தான் படிச்சு லண்டன் போய் எக்ஸாம் எழுதணும், அது இந்த குறைந்த வயதுல. இதனால ஆங்கிலேயர்கள் மட்டும்தான் அதிகமா போயிட்டு இருந்தாங்க. அந்த இடைப்பட்ட வேலையிலையும் ஒருத்தர் மட்டும் தாகூர், ரவீந்திரநாத் தாகூர் இருக்கார்ல, அவர் குடும்பத்தை சேர்ந்த சத்யேந்திரநாத் தாகூர் என்ன பண்ணியிருக்காருன்னா இந்த எக்ஸாம் பாஸ் பண்ணியிருக்காரு. இது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் 1863. இந்த வருஷமும் கேட்பாங்க, யார் முதல் இந்தியராக இதை பாஸ் பண்ணா? இவர் தான் ஃபர்ஸ்ட் இந்தியன், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? முதல் இந்தியர் இந்த எக்ஸாமை பாஸ் பண்ணது யாருன்னு கேட்பாங்க, இவர் தான். ஓகேங்களா? அப்புறம் நிறைய பேர் பாஸ் பண்ணாங்க இவரை தொடர்ந்து, இவரை இன்ஸ்பிரேஷனா எடுத்துக்கிட்டு ஐசிஎஸ். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நம்ம விடுதலை போராட்டத்துல சுபாஷ் சந்திர போஸ் கேள்விப்பட்டிருப்போம், எஸ்சி போஸ், அவர் கூட என்னதுதான் நம்மளுடைய இந்த ஐசிஎஸ் எக்ஸாமை கிளியர் பண்ண ஒரு நபர் தான். அதை ரிசைன் பண்ணிட்டு விடுதலை போராட்டத்தில் வருவார். ஓகேங்களா? பாருங்க எந்த அளவுக்கு வந்து அந்த காலத்துல வந்து ஐசிஎஸ் எக்ஸாமினேஷன் எல்லாரும் விருப்பப்பட்டு படிச்சிருக்காங்க. அடுத்து இந்தியாவின் முதன் முதலில் காவல்துறை உருவாக்கியவர் யார் அப்படிங்கிறாங்க. பாருங்க, உங்க எக்ஸாம் நீங்க படிக்கிறீங்க, அப்போ ஹிஸ்டோரிக்கலா உங்க எக்ஸாம் பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும். காவல்துறைங்கிற விஷயத்த யார் உருவாக்குனாங்க, எப்போ உருவாக்குனாங்க, எப்படி உருவாக்குனாங்க தெரிஞ்சுக்கணும். பிரிட்டிஷ் காலத்திலே உருவாக்கப்பட்டது நமக்கே தெரியும். பழைய படங்கள்லாம் பிரிட்டிஷ் இருக்க வேலையில இருக்கக்கூடிய படங்கள்லாம் நல்ல நீளமான துப்பாக்கி, தொப்பி, டவுசர் சட்டை போட்டுக்கிட்டு காவலாளிகள் இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி காவல்துறை உருவாக்குனது யாருன்னா அந்த காரன் வாலிஸ், இவர் தான் உருவாக்குனார். ஓகேங்களா? லார்ட் காரன் வாலிஸ் பிரபு தான் இந்த காவல்துறையை உருவாக்கியிருப்பார். ஒவ்வொரு துறை, காவல்துறை, நீதித்துறை, அப்புறம் இந்த ஐசிஎஸ் எக்ஸாம்ல என்ன மாற்றங்கள், பத்திரிகை துறைக்கு யார் வந்து அதிகமாக ரூல்ஸ் போட்டாங்க, யார் அதிகமாக வந்து ரூல்ஸை தளர்வு பண்ணாங்க, இந்த மாதிரி விஷயங்கள் தான் பிரபுக்கள் தொடர்பான விஷயங்களை படிச்சுக்கணும். இந்த மாதிரி ஃபேக்சுவல் பாயிண்ட் தான் 8th புக்கில் இருக்கு. 8th புக்கில் பிரிட்டிஷ்காரங்களுடைய வளர்ச்சி நிர்வாகத்தை பற்றி 8th புக்கில் சூப்பராக கொடுத்துருப்பாங்க. அதை படிச்சீங்கன்னா ஈஸியாக இந்த பாயிண்ட் தான் ஞாபகம் வரும். ஓகேங்களா?
அடுத்து பாருங்க, இந்தியாவுக்காக பிரிட்டிஷ்காரன் முத முதலா ஒரு சட்டம் போட்டாங்கன்னா அது இந்த சட்டம் தான். 1773ஆம் ஆண்டு ஒழுங்குமுறை சட்டத்தின் படி உச்ச நீதிமன்றம் எங்கு அமைக்கப்பட்டது? நல்லா கவனிச்சுக்கோங்க. ஓகேங்களா? 1773 படி இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் எங்க இருக்குன்னு உடனே சொல்லிடுவீங்க. சுப்ரீம் கோர்ட் எங்க இருக்கு? டெல்லி, நியூ டெல்லின்னு சொல்லிடுவீங்க. ஹைகோர்ட் எங்க இருக்கு? தமிழ்நாட்டுக்கு சென்னையில இருக்கு, மதுரையில இருக்கு. ஆனா பிரிட்டிஷ் டைம்ல 1700 கிட்டத்தட்ட 250 வருஷத்துக்கு முன்னாடி சுப்ரீம் கோர்ட் எங்க இருக்குது அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப நம்ம எப்பவுமே நான் ஹிஸ்டரி நடத்தும் போது சொல்லுவேன், பிரிட்டிஷ்காரங்க எதை செஞ்சாலும் ஒரு 3 இடத்துல தான் ஃபர்ஸ்ட் செய்வாங்க. ஓகே, அதுல டெல்லியே கிடையாது. பம்பாயி, மெட்ராஸு, கல்கத்தா, இந்த 3 இடம் தான் அவங்களுக்கு ஃபர்ஸ்ட். எதை செஞ்சாலும் ஸ்கூலு, காலேஜ், கோர்ட்டு, யூனிவர்சிட்டி எதை கட்டினாலும் இங்கே தான் கட்டுவாங்க. அந்த மூணுலையும் எது அவங்களுக்கு பெஸ்ட்டு அப்படின்னா கல்கத்தா தான் எப்பவுமே அவங்களுக்கு பெஸ்ட். ஏன்னா அதுதான் முதன் முதலாக அவங்களுக்கு முழுவதுமாக ஒரு பகுதி கிடைச்சது கல்கத்தா தான். அப்போ அந்த கல்கத்தா பகுதி தான் பிளாசி போர், பக்சர் போர்லாம் பார்த்துருப்போம்ல, அதெல்லாம் கல்கத்தாவில் நடந்திருக்கும். அப்போ கல்கத்தாவில் நடந்தது காரணமாக கல்கத்தா ஃபுல்லாக கிடைச்சனால தான் அங்கே தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு சுப்ரீம் கோர்ட்டை உருவாக்குனாங்க. அதுதான் கல்கத்தாவில் தான் நடக்கும். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு சுப்ரீம் கோர்ட். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பின் நாட்கள்ல அது பேர் வந்து ஃபெடரல் கோர்ட்டாக மாற்றினாங்க. அப்புறம் நியூ டெல்லிக்கு மாறிட்டு. ஓகேங்களா? இப்போ ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் சரி ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு ஹைகோர்ட் இருக்கு. ஓகே, இந்த கொஸ்டின் ரொம்ப முக்கியம். அடுத்து வாரிசு இழப்பு கொள்கை யாரால் கொண்டு வரப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. என்ன வாரிசு இழப்பு கொள்கை? இதுக்கு பெரிய ஒரு கருத்து படிச்சுக்கணும். ரெண்டு கொள்கை ரொம்ப முக்கியம். ஒண்ணு வாரிசு இழப்பு கொள்கை, டாக்டரின் ஆஃப் லேப்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா துணைப்படை திட்டம் தமிழ்ல. ஓகேங்களா? துணை படை திட்டம் தமிழ்ல படிக்கணும். ஓகேங்களா? இங்கிலீஷ்ல படிக்கும்போது பார்த்து துணை படை திட்டத்துக்கு இங்கிலீஷ்ல வந்து சப்சிடரி அலையன்ஸ். இதெல்லாம் எதுக்கு சார் இந்த மாதிரி கொள்கையெல்லாம் பிரிட்டிஷ்காரங்க ஃபாலோ பண்றாங்கன்னா, இந்திய மக்களையும் சரி இந்தியா இருக்கக்கூடிய ராஜாக்களையும் தன் பக்கம் ஈர்த்துக்கணும். ஈர்த்துக்கணும்னா ரூபா கொடுத்து ஈர்த்து கிடையாது. ஒரு சில நேரங்கள்ல ஏதாவது டாக்டிக் சாதுரியமாக ஏதாவது ஒரு விஷயங்கள்லாம் பண்ணி அவங்கள நம்ம கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வரணும். அப்படி இல்லையா ஒரு சில டைம் அவங்களை கட்டாயப்படுத்தி நம்ம கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வரணும். அப்படிதான் ரெண்டு விதமான பாலிசி கொண்டு வந்தாங்க. ரெண்டுமே என்னன்னு சொல்றேன். ஒண்ணு வாரிசு இழப்பு கொள்கை, இது கட்டாயப்படுத்தி கொண்டு வந்தாங்க. இன்னொன்னு துணைப்படை திட்டம், இது வந்து பிரிட்டிஷ்கார அவன் மூளை யூஸ் பண்ணி எப்படியெல்லாம் நம்ம இந்திய மன்னர்களை ஏமாத்தணும்னா அதுக்கு பேர் தான் துணைப்படை திட்டம். ஓகே, ஃபர்ஸ்ட் இது யார் கொண்டு வந்தாங்க பார்த்து நான் சொல்றேன். ஓகே, இப்போ வாரிசு இழப்பு கொள்கை கொண்டு வந்தது யாருன்னா ஈஸி ஞாபகம் வச்சுக்கலாம், டல் ஹவுசி. ஓகேங்களா? அந்த டி டி இங்கிலீஷ் மீடியத்தை ஞாபகம் வச்சுக்கலாம், டல் ஹவுசி. ஓகேங்களா? வாரிசு இழப்பு கொள்கைனா ஒரு பிரிட்டிஷ்கார ஒருத்தர் டல்லா இருக்கான் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. வாரிசு, ஒரு வாரிசு, பிரிட்டிஷோடைய வாரிசு எல்லாமே டல்லா இருப்பாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க, டல் ஹவுசி. ஓகே, அப்ப துணைப்படை திட்டத்தை கொண்டு வந்தது யாரு அப்படின்னா வெல்லேஸ்லி பிரபு. ஓகேங்களா? துணைப்படை திட்டத்துல வெல்லேஸ்லி, சப்சிடரி அலையன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கிலீஷ்ல ரெண்டு எல் வரும், இங்கேயும் இவருடைய பேர்லையும் ரெண்டு எல் வரும், வெல்லேஸ்லி. ஓகேங்களா? Subsidy alliance. இப்போ ரெண்டு கொள்கை என்னன்னு சொல்லலாமா?
வாரிசு இழப்பு கொள்கைனா இந்தியாவில் இருக்கக்கூடிய ராஜாக்களுக்கு வாரிசு இல்லைன்னா இனிமேல் அந்த பகுதியை பிரிட்டிஷ்காரங்க நாங்க எடுத்துக்குவோம் அப்படின்னு சொல்றாங்க. எப்படி பாருங்க, இந்தியாவில் இனிமேல் வந்து ராஜாக்களுக்கு யாருக்குமே வாரிசு இல்லைன்னா, அதுவும் நேரடியான ஆண் வாரிசு இல்லைன்னா, பெண் வாரிசு தான் கிடையாது, நேரடியான அப்படின்னா தத்து கூட எடுக்கக்கூடாது. அந்த காலத்துல குழந்தைகள் இல்லைன்னா நம்ம படிச்சிருப்போம் ஹிஸ்டரியில தான். குத்புதீன் ஐபக் தத்து எடுத்திருப்பாரா? தத்து பையன் தானே ஆரம்பிச்சா. அப்போ தத்து எடுக்கவே கூடாது, டைரக்டா வாரிசு இருந்தா ரூல் பண்ணுங்க, இல்லையா அந்த பகுதி நாங்க எடுத்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு கட்டாயப்படுத்துறாங்க. இப்போ இதெல்லாம் மன்னர்களுக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்துது. அப்போ இந்த கொள்கை தான் வாரிசு இழப்பு கொள்கை. துணைப்படை திட்டம்னா டைரக்டா ஒரு 4 பிரிட்டிஷ்காரன் போவான் மன்னர்கிட்ட அக்ரிமெண்ட் போட போவாங்க. என்ன அக்ரிமெண்ட்? மன்னரே நீங்க எதுக்கு தனியா படைக்கெல்லாம் செலவு பண்ணிருக்கீங்க, நாங்க பிரிட்டிஷ்காரங்க எங்களுடைய படை தாரோம், எங்க படைகள் தான் ரொம்ப வலிமை வாய்ந்த படை, ஆயுதங்களை தாரோம், ஓகேங்களா? அதுக்கு பதில் நீங்க என்ன பண்ணணும்னா எங்களுடைய அதிகாரி ஒருத்தர் எப்பவுமே எங்களுடைய கோட்டைக்குள்ள இருப்பார், ஓகேங்களா? நீங்க வேற யாரு கூடயும் வேற எந்த யூரோப்பியன் கூடயும் உறவு வைத்துக் கொள்ளக்கூடாது, ஓகேங்களா? அந்த படை ஊழியர்களுக்கு நீங்க சம்பளத்தை பார்த்துக்கணும், அவ்வளவுதான். ரொம்ப கம்மியான சம்பளம் தான். இங்க இந்தியர்கள் 500 பேர் வேலை பார்க்கறது சரி, பிரிட்டிஷ்கார அவன் ஆயுதத்தை வச்சு ஒரு 200 பேர் வேலை பார்க்கறது சரி, ரொம்ப எளிமையானது. ராஜாக்கு கொஞ்சம் பணம் சேமிக்கும். ஆனா இங்கதான் சிக்கல் என்ன ஆகுது அப்படின்னா, பிரிட்டிஷ்கார ஒரு இன்னொரு இது சொல்றான், இந்த திட்டத்தை நீங்க கையெழுத்து போட்டீங்கன்னா நாங்கள் உங்களை அட்டாக் பண்ண மாட்டோம், அப்படி கையெழுத்து போடலைன்னா நான் உங்களை எப்போனாலும் அட்டாக் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டி நிறைய பேர்ட்டி கையெழுத்து வாங்குறாங்க. இப்படி கையெழுத்து நிறைய பேர் போட்டாங்க. எவனா ஒருத்தன் கையெழுத்து போடலன்னா அவன் நடுவில் மாட்டிக்குவான். எவன் ஒருத்தன் கையெழுத்து போடுறதே அவன் நடுவில் மாட்டிக்குவான். சுற்றி இருக்கக்கூடிய பிரிட்டிஷ் அரசாங்கத்துடைய உதவியின் மூலமாக இருக்கக்கூடிய ராஜாக்களை வச்சு அவங்கள வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கைப்பற்றுவாங்க. இதுதான் வந்து என்ன பண்றது, வாரிசு துணைப்படை திட்டம். இதுதான் வந்து ரொம்ப மன்னர்களுக்கு தொடக்கத்தில் நல்லது மாதிரி இருந்தாலும் பின்னாடி கோபப்படுத்தியது. ஓகேங்களா? ரைட். இங்க வாரிசு கொள்கை தான் யார் அறிமுகப்படுத்துனா கேட்குறாங்க. ரைட். அடுத்து நிலையான நிலவரி திட்டத்தை பிறகு 10 ஆண்டு நிலவரி திட்டமாக மாற்றியவர் யார் அப்படின்னு கேட்கிறாங்க. நல்லா கவனிச்சுக்கோங்க. மொத்தம் பிரிட்டிஷ்காரங்க இந்தியாவில் 3 விதமான வரி போட்டாங்க. ஓகேங்களா? விவசாயத்தின் மீது வரி. ஆங்கிலேயர் காலத்துக்கு முன்னாடி நம்ம மன்னர்களும் வரி போட்டாங்க. ஆனா அந்த வரி எப்படி இருந்தது? பொருட்களா வாங்கிக்கலாம், மழை பெய்யலன்னா வரி போட மாட்டான் மன்னர்லாம், ஏன்னா அவனுக்கு தெரியும் அவன் ஊரு. ஆனா பிரிட்டிஷர் அப்படி கிடையாது. மழை பெய்யுதோ பெய்யலையோ எனக்கு நீ வரி கொடுக்கணும், வரி கொடுக்குறையா அவன் நிலத்தை வாங்கிடுவேன், இப்படிதான் வந்து கட்டாயப்படுத்துறாங்க. அப்படி எத்தனை வகையான வரி அப்படின்னா மொத்தம் 3 வகையான வரி. ஓகேங்களா? அதுதான் படிச்சுக்கணும். ஒன்று ஜமீன்தாரி வரி. ஓகேங்களா? ஜமீன்தாரி வரி முறை. இன்னொன்று பார்த்தீங்கன்னா மகள்வாரி வரிமுறை. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ரயத்துவாரி வரிமுறை. ஓகேங்களா? 3 இருக்குதுப்பா, ஜமீன்தாரி, மகள்வாரி, ரயத்துவாரி. இந்த 3 விதமான வரிமுறைகளை நீங்க படிச்சுக்கணும். ஓகேங்களா? 3 வரிமுறையும் யார் அறிமுகப்படுத்தினா, எந்த ஊர்ல அறிமுகப்படுத்துனாங்க, எந்த ஆண்டு அறிமுகப்படுத்தினா கேட்குறாங்க. இப்ப நம்ம கேட்டிருக்கிறது நிலையான வரி அப்படின்னா அது ஜமீன்தாரி வரிமுறை தான். ஓகேங்களா? அதை யார் கொண்டு வந்தது அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா நம்மளோட லார்டு காரன் வாலிஸ். ஓகேங்களா? ஜமீன்தாரி ஜி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? காரன் வாலிஸ் இங்கிலீஷ்ல படிக்கும் போது. ஓகேங்களா? அப்போ ஜமீன்தாரிங்கிற வரிமுறைக்கு இன்னொரு பேர் தான் நிலையான வரி திட்டம், அப்படின்னா பத்தாண்டு வரி திட்டம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதை பத்தாண்டு ஒரு முறை மட்டும்தான் மாற்றுவாங்க. ஓகே, மேற்படி பெர்மனண்டா இருக்கும். ஆனால் இங்கே ரெண்டும் அப்படி கிடையாது. ஒவ்வொரு தடவை அவன் பிரிட்டிஷ்காரன் அவனுக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கிட்டே இருப்பான். ஓகேங்களா? அதுவும் மகள்வாரி வரி முறையெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமான வரி, 3ல 2 பங்கு வரி தான் பே பண்ணணும். ரொம்ப கஷ்டப்பட்டாங்க மக்கள் மகள்வாரி வரி முறையை பே பண்ணுறதுக்கு தான். சரிங்களா? ரைட். அடுத்து பார்த்தீங்கன்னா சாந்தல் கிளர்ச்சியின் தலைமை தாங்கிய 2 சாந்தல் சகோதரர்கள் யார் அப்படின்னு கேட்கிறாங்க. ஓகே, இப்போ சாந்தல் கிளர்ச்சிங்கிறது எப்படி கோர் கிளர்ச்சி மற்ற கிளர்ச்சிக்கு அதே மாதிரி ஒரு கிளர்ச்சி தான். ஓகேங்களா? இது வந்து பார்த்துக்கிட்டீங்கன்னா இது 1855 56 வருடங்கள் நடைபெற்றிருக்கும். ஓகேங்களா? 1855 56 வருடங்கள்ல நடைபெற்றிருக்கும். ரொம்ப முக்கியமான கழகம். இதுல தான் பார்த்தீங்கன்னா கதாநாயகர்கள் யாருன்னா ரீசெண்டாக தான் அவங்க 2 பேருக்கு வந்து நம்முடைய பிரதமர் வந்து சிலை தான் திறந்து வச்சிருக்காங்க. ஓகேங்களா? சித்து கன்ஹோ அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க 2 பேரும் சேர்ந்து தான் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கழகத்தையே லீட் பண்ணி கொண்டு போவாங்க. இவங்ககிட்ட வெறும் வில்லு அம்பு தான் இருந்தது. ஆனால் பிரிட்டிஷ்காரன் துப்பாக்கி தான் வச்சிருப்பான். துப்பாக்கி சுட்டு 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 டப்பு டப்புன்னு சுட்டு போயிட்டான். ஆனால் இவங்களால வில்லு அம்பை வச்சு அவங்களால ஒன்றும் செய்ய முடியல. அதுதான். ஓகேங்களா? ரைட். சாந்த கிளர்ச்சி ரொம்ப முக்கியமானது. அடுத்து மாப்பிளா கிளர்ச்சி எந்த ஆண்டு? நம்ம ஃபர்ஸ்டே பார்த்துட்டோம். மாப்பிளா அப்படின்னா என்ன சொல்லிட்டோம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா கேரளா பகுதியில் அரபு மக்கள் வந்தாங்கன்னா அவங்கள மாப்பிளா சொல்லுவாங்க. கிளர்ச்சி எந்த ஆண்டு ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ இதை படிக்கிறதுக்கு இன்னொரு விஷயம் தெரிஞ்சுக்கிட்டே ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? அதாவது 1920களில் ஒத்துழையாமை இயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணார். ஓகேங்களா? நான் கோஆபரேஷன் மூவ்மெண்ட், கோஆபரேஷன் மூவ்மெண்ட், ஒத்துழையாமை இயக்கம் யார் ஸ்டார்ட் பண்ண? காந்தி ஸ்டார்ட் பண்ணது. காந்தி போற இடம் சொல்லியிருப்பார், அமைதியான வழியில அற போராட்டத்தை பண்ணுங்க, நான் உங்களுக்கு ஒரு 2-3 வருஷத்துல சுய ஆட்சி வாங்கி கொடுத்துட்றேன். எப்போ 1920கள் தான் இந்தியாவுக்கு விடுதலை வாங்கணும் டார்கெட்டே கிடையாதுப்பா. உண்மையாவே இந்தியாவுக்கு விடுதலை வாங்கணும் என்ன கிடையாது, சுய ஆட்சி, இந்தியாவை நாங்க ரோல் பண்றோம் அப்படிதான் அவங்களுடைய டார்கெட்டா இருந்தது. அப்போ அவர் சொல்றாரு, போற மேடை எல்லா மேடை கதையுமே சொல்றாரு, நீங்க அமைதியான முறையில கண்டிப்பா போராட்டம் பண்ணுங்க, நான் உங்களுக்கு இந்த 2-3 வருஷத்துல நான் என்ன பண்ணிடுறேன், உங்களுக்கு சுய ஆட்சியை வாங்கி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஆனா எல்லா நேரங்களிலும் போராட்டம் பண்றாங்க, போராட்டம் வேற வேற வடிவத்தில் இருக்கும். ஆனா எல்லா டைமும் அது அமைதியான வழிமுறையில அந்த போராட்டம் போகுமாங்கிறது கேள்விக்குறிதான். அப்படி 2 போராட்டத்துல கலவரம் வெடிச்சது. ஒண்ணு நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது, 1922 பிப்ரவரி மாசம் நடந்ததுதான். என்னது? சௌரி சௌரா. ஓகேங்களா? சௌரி சௌரா. ஏன்னா இந்த போராட்டம் ரொம்ப ஃபேமஸ். இந்த போராட்டம் நடந்ததுனாலதான், கலவரம் நடந்ததுனாலதான் ஒத்துழையாமை இயக்கத்தை ஸ்டாப்பே பண்ணிட்டாரு காந்தி. ஓகேங்களா? அடுத்த நாளே இந்த போராட்டம் நடந்த அடுத்த நாளே ஸ்டாப் பண்ணியிருப்பாரு. ஆனா நிறைய பேர் படிக்காதது, அந்த போராட்டத்தின் ஒரு பகுதியா 1921 தான் மாப்பிளா கிளர்ச்சி கேரளா நடைபெறும்.
இந்த கிளர்ச்சி நடந்ததும் காந்தி காதுக்கு வரும். ஆனா காந்தி வந்து பொறுமையா இருப்பாரு. நான் சொன்னேன் ஆனா கேட்கறேன் அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையா இருப்பாரு. திருப்பியும் சௌரி சௌரா நடக்கும்போது இங்க 23 பேர் செத்து போயிட்டாங்க. சரி, 22 பேர் போலீஸ் அதிகாரிகள் செத்து போயிருப்பாங்க, நம்ம இந்தியர்களை கொன்றிருப்பாங்க. ஓகேங்களா? பெரிய கலவரம் நைட்டு தான், அடுத்த நாள் காலையிலேயே ஸ்டாப் பண்ணியிருப்பாரு காந்தி. இந்த ரெண்டு விஷயமும் ஒத்துழையாமை இயக்கத்தின் பொழுது நடைபெறக்கூடிய ஒரு போராட்டம். ஓகேங்களா? அப்படி பார்க்கும்போது 1921 மாப்பிளா கிளர்ச்சி மலபார் பகுதியில் நடைபெற்றது. ஓகேங்களா? ரைட்டா? ரைட். அப்போ இதுதான் பார்த்தீங்கன்னா கிளர்ச்சி நிர்வாகம் பார்த்துருக்கோம். இதுதான் வந்து பிரிட்டிஷ் டைம்ல நடைபெற்றது. இது வந்து பார்த்தீங்கன்னா பக்சார் போர். ஓகேங்களா? எந்த ஆண்டு நடைபெற்றது? இதுதான் உங்களுக்கான கேள்வி. நம்ம போன தடவை நம்ம இந்த டாபிக் வந்து நடத்திட்டோம். போன எபிசோடே வந்து இந்த டாபிக் நடத்தினோம். அதில் தான் கேள்வி கேட்டிருக்கேன். பக்சார் போர் எந்த ஆண்டுங்கிறத மட்டும் கமெண்ட் பண்ணுங்க. தெரிஞ்சவங்க டேட்டோட கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? ரைட். இப்போ அடுத்த எபிசோட என்ன இருக்கும் நான் லாஸ்ட் ஒரு 5 கேள்வி கேட்டுறேன். ஓகேங்களா? அடுத்த எபிசோடு என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம இந்த போர்கள் இதெல்லாம் பார்த்து முடிச்சிட்டோம். அடுத்த எபிசோட் சீர்திருத்தம் பார்த்து முடிச்சிட்டோம். அடுத்த எபிசோட் டைரக்டா காந்தி வர வச்சிடலாம். சரிங்களா? காந்தி இந்தியாவுக்குள்ள வராரு. இந்தியாவுக்குள்ள வந்து அவர் இந்த நான் கோஆபரேஷன் இதெல்லாம் எது வரைக்கும், எதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம படிச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒத்துழையாமை இயக்கம்லாம் ஸ்டார்ட் பண்ணி இந்த சட்ட மறுப்பு இயக்கம் நடத்தினார்ல, அதுக்கு முன்னாடி வரைக்கும் சட்ட மறுப்பு இயக்கம் படிக்க வேணாம். சட்ட மறுப்பு 1930களுக்கு முன்னாடி வரைக்கும் காந்தி வந்ததுலேருந்து 1930 வரைக்கும் என்ன இன்சிடென்ட் நடந்ததோ எல்லாமே. ஓகேங்களா? சரோஜினி நாயுடு வந்திருப்பாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைம் சுபாஷ் சந்திர போஸ் கிடையாது. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா காந்தியுடைய போராட்டங்கள் என்ன, தன்னாட்சி இயக்கம், அன்னி பெசனுடைய தன்னாட்சி இயக்கம், இதை படிச்சுக்கோங்க. அப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த சௌரி சௌரா படிச்சுக்கோங்க. 1925 டைம்ல தான் தொழிலாளர் இயக்கம் அதுவும் வந்து பெரிய அளவுக்கு ஸ்டார்ட் ஆகும். ஓகே, உங்களுக்கு 10th புக்லேயும் இருக்கும், 12th புக்லேயும் இருக்கும். அதை கொஞ்சம் படிச்சுக்கோங்க. இதெல்லாம் 1930க்கு முன்னாடி என்ன இன்சிடென்ட் நடந்ததோ எல்லா இன்சிடென்ட்டையும் கொஞ்சம் நல்லா படிச்சுக்கோங்க. காங்கிரஸ் உருவானது அதையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதுதான் ஸ்டார்டிங்கு. காங்கிரஸ் உருவானது என்ன இதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே ஸ்டார்ட் பண்ணுங்க. இதையும் பார்த்துக்கோங்கப்பா. அது பேர் என்ன, பார்ட்டிஷன் ஆஃப் பெங்கால், வங்க பிரிவினை, அதையும் பார்த்துக்கோங்க. இது நிறைய டாபிக் தான், பார்த்துக்கோங்க. அடுத்த எபிசோடு சந்திக்கலாம். 5 கேள்வி கேட்டுறேன். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் கேள்வி கோல் கிளர்ச்சி. ஓகேங்களா? கோல் கிளர்ச்சி எந்த ஆண்டு நடைபெற்றது? ஓகேங்களா? கோல் கிளர்ச்சி எந்த ஆண்டு நடைபெற்றது? கோல் ரிவோல்ட் அப்படின்னு சொல்றாங்க. எந்த ஆண்டு நடைபெற்றது? ஒண்ணு. அடுத்து பர்தோலி சத்தியாகிரகம். ஓகேங்களா? பர்தோலி சத்தியாகிரகத்துக்கு தலைமை தாங்கினது யார்? அதை கமெண்ட் பண்ணுங்க. ரெண்டாவது கொஸ்டின். மூணாவது கொஸ்டின் பார்த்துக்கிட்டீங்கன்னா ICS exam தேர்வை முதன் முதலாக கிளியர் பண்ணது யாரு? ஓகேங்களா? தேர்ச்சி பெற்றது யார்? தேர்ச்சி பெற்ற இந்தியர் யார்? அதை கமெண்ட் பண்ணுங்க. மூணாவது கொஸ்டின். நாலாவது கொஸ்டின் பார்த்துக்கிட்டீங்கன்னா ICS exam பார்த்துருந்தோம். அடுத்து கிளர்ச்சிகள் பார்த்துருந்தோம். அடுத்து நீங்கள் ஒரு நிமிஷம் என்னெல்லாம் பார்த்துருந்தோம் பார்க்கலாம். காவல்துறையை பற்றி பார்த்துருந்தோம்ல. இதை வந்து பார்த்தீங்கன்னா ஜமீன்தாரி வரிமுறையை அறிமுகப்படுத்தியது யார்? அதை கமெண்ட் பண்ணுங்க. நாலாவது கொஸ்டின்.
அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா போலீஸ் சிஸ்டம். இது வந்து பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி பகுதியில் இருக்கக்கூடிய ஆலயத்தையும் கோட்டையும் கட்டியது யார் அப்படிங்கிறது கமெண்ட் பண்ணுங்க. சொல்லியிருந்த வீடியோ. ஓகேங்களா? ரைட், 5 கொஸ்டின் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த எபிசோட்ல நான் சொன்ன சிலபஸ்ல இருந்து நம்ம சந்திக்கலாம். ஓகேங்களா? Thank you.